நியமம். இப்போ எப்படி எல்லோரும் இந்த உலகத்துக்கு இந்த லௌகிக பிரபஞ்சத்துக்கு போன போது எல்லோரும் கணக்கு போடுறார், எல்லாத்துக்கும் கணக்கு போட்டுட்டு இருக்கா. நான் இத்தனை மணிக்கு இங்கே போகணும், அங்கே வேலை பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், நான் இவ்வளோ படிக்கணும், ஒரு மாசத்துல இவ்வளோ படிக்கணும், ஒரு வருஷத்தில் இது படிக்கணும், ரெண்டாவது வருஷத்தில் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகணும், 3 3 4 5 10வது 10வது 11 12 இன்ஜினியரிங் அது இது எல்லாத்தையும் படிச்சு அது எல்லாத்துக்கும் கணக்கு போடுறார். அதில் ஒரு நாள் வித்தியாசமாச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவார், ரொம்ப வருத்தப்படுவார் எல்லோரும். ஐயோ எனக்கு ஒரு நாளுக்கு இன்னைக்கு எனக்கு இதுக்கு எனக்கு அட்டெண்டன்ஸ் போச்சு ஒரு நாள் அப்படின்னு ஸ்கூலுக்கு இல்லை நீங்கள் குழந்தைகளை எங்கே கூட்டிகிட்டு போகலாமே, இல்லை கூட்டிகிட்டு போனால் ஒரு நாள் அட்மிஷன், ஒரு நாள் அட்டெண்டன்ஸ் போயிடும், ஒரு நாள் அட்டெண்டன்ஸ் கம்மி ஆகிடுத்தானா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். அப்புறம் ஒரு எக்ஸாமில் அவனால் பாஸ் பண்ண முடியலன்னா எனக்கு ஒரு வருஷம் வேஸ்ட் ஆச்சு, ஐயோ ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவார், எனக்கு ஒரு வருஷம் போச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவார். அதில் எல்லாம் கணக்கு போட்டுட்டு இருக்கார். அப்புறம் ஏதோ வேலைக்கு போயிட்டு இருக்கார், நான் இத்தனை வருஷம் வேலை பண்ணியிருக்கேன், இந்த வருஷம் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு வேளை கொடுக்கலைன்னா ரொம்ப திருப்பி வருத்தப்படுவார். இந்த வருஷம் எனக்கு கொடுக்க வேண்டி இருந்தது, இன்னொருத்தனை கொடுத்துருக்கேன், ஆனால் எனக்கு கொடுக்கலையே, எனக்கு இந்த வருஷத்துல இது கிடைக்கணும், அது கிடைக்கணும், எல்லாத்துக்கும் கணக்கு இருக்கு அதுல. ஆனா உண்மையில பார்த்தா இந்த லௌகிகமான விஷயத்துல என்னெல்லாம் கணக்கு போட்டுட்டு இருக்கோமோ அதெல்லாமே வெறும் நாம் இந்த சரீரத்துல இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். அப்புறம் அது எல்லாத்தையும் கணக்கு போட்டுட்டு இருக்கோமே, அது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னா திருப்பி அதுக்கு ஏதோ பகவானோட அனுகிரகம் வேணும். இல்லைன்னா எவ்வளவு கணக்கு போட்டு எவ்வளவு சம்பாதனம் பண்ணாலும் அதை அனுபவிக்க முடியாது. அதை அனுபவிக்கணும்னா திருப்பி இந்த தர்மம், இந்த பகவானோட அனுகிரகம் தான் நமக்கு இருக்கணும். அப்புறம் அதுல ஒரு பைசாவையும் நம்மளால கொண்டு போக முடியாது, எந்த இடத்துக்கும் நம்மளால கொண்டு போக முடியாது. அப்பேற்பட்ட விஷயங்கள் பத்தியே இவ்வளவு கணக்கு போட்டு இருக்கிற போது இது நம்மளுடைய வாழ்க்கையை சார்த்தகம் பண்ணுவதற்காக இருக்கக்கூடிய ஒரு வழி, இந்த ஆத்தியாத்மிகமான ஒரு இந்த ஆன்மீகமான ஒரு வழிங்கிறது. அதனால்தான் இந்த வாழ்க்கையை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்போ இந்த வழியில எவ்வளவு கணக்கு போடணும், எல்லாத்துக்கும் கணக்கு போடணும். ஒரு நாள் எங்களால் பகவத்கீதையோ இந்த ஞானேஸ்வரியோ படிக்க முடியலன்னா எனக்கு அட்டெண்டன்ஸ் கம்மி ஆயிடுத்து, இது யோசனை பண்ணணும். அங்கே எவ்வளோ வருத்தப்படுறோமோ அதை விட எவ்வளோ வருத்தப்படுறோமோ எவ்வளோ பயப்படுறோமோ அதை விட 10 100 மடங்கு ஜாஸ்தி பயப்படணும், இங்கே வருத்தப்படணும். ஐயோ என்னால் இன்னைக்கு ஒரு நாள் விட்டு போச்சு, என்னால் படிக்க முடியல, என்னால் இன்னைக்கு அனுஷ்டானம் பண்ண முடியல, ஜபம் பண்ண முடியல, பாராயணம் பண்ண முடியல அப்படின்னு அதை விட 10 மடங்கு 100 மடங்கு ஜாஸ்தி வருத்தப்படணும். ஏன்னா இதுதான் நம்முடைய வாழ்க்கையை சார்த்தகம் பண்ணுவதற்கு இருக்கக்கூடிய ஒரு வழி. அதனால இந்த ஒரு அங்கே எப்படியெல்லாம் கணக்கு போடுறோமோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு கணக்கு வச்சுக்கணும். எங்கே இப்போ நான் இவ்வளவு பாராயணம் பண்ணணும், இவ்வளவு ஜபம் பண்ணணும், எங்கள் குழந்தைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுக்கணும், அவர்களுக்கும் இந்த ஒரு வழியை காட்டணும் என்கிற ஒரு யோசனம், அந்த ஒரு இது சங்கல்பம் எல்லோருக்கும் வரணும்.
ஏன்னா இந்த லௌகிகமாக என்னெல்லாம் இருக்கோ அது எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் வச்சுக்கணும். இந்த எவ்வளோ தேவை இருக்கோ அதுக்கும் மேலே ஜாஸ்தி எல்லாம் பண்ணோம்னா இப்போ சொன்ன மாதிரி அது எல்லாத்தையும் நம்மளால் கொண்டு போக முடியாது. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பண்ணணும். ஏன்னா அது விட முடியாது அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் விட முடியாது. எல்லோருக்கும் ஏதோ ஒரு வேலை இருக்கும், ஏதோ ஒரு கடமை இருக்குது. நான் எல்லாத்தையும் உட்காந்து 24 மணி நேரம் தியானம் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னா அதுவும் முடியாது. அது எல்லோராலையும் முடியாது. அதனால் அதுக்கும் போகணும். ஆனால் எவ்வளோ வச்சுக்கணும், எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் வச்சுக்கணும். அதனால தான் பகவத் பாதாள் அவருடைய உபதேசங்களில் உபதேச பஞ்சகத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார். நான் எல்லா இடத்தையும் சொல்லிட்டு இருப்பேன். அது என்னன்னா, க்ஷுத்வியாதிஷ்ட சிகித்ஸ்யதாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் பகவத் பாதா. இதனோட அர்த்தம் என்ன? இந்த பசிங்கிற ஒரு வியாதி இருக்கு, இந்த ஒரு வியாதிக்கு நீ சிகிச்சை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றார். இந்த க்ஷுத்து, இந்த பசிங்கிறது ஒரு வியாதி இருக்கிற மாதிரி, இதுக்கு வந்து நீ ஒரு சிகிச்சை, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றார். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு? இந்த க்ஷுத்து, இந்த பசிக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு கேட்டால் ஆகாரம். பசிக்கு ஆகாரம் கொடுத்தோம்னா அது முடிஞ்சிடும். அப்படின்னா இந்த பசிங்கிறது வாழ்க்கை முழுவதும் இருக்கும். சில வியாதிகள் கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் போயிடும், அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த பசிங்கிறது பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு வியாதி. இந்த வியாதிக்கு நீ சிகிச்சை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றார். சிகிச்சை பண்ணிக்கிறது என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன வேண்டி இருக்கோ அந்த மருந்து அது கொடுத்துடு அப்படின்னு சொல்றார். மருந்துன்னா என்ன? ஆகாரம். இந்த சாப்பாடு தான் இதுக்கு ஒரு மருந்து. அப்படின்னா இது இந்த மாதிரி சொல்றதுக்கு என்ன தாத்பரியம்? பகவத் பாதாள் ஏன் இது வந்து ஒரு பசி, இந்த பசிங்கிறது ஒரு வியாதி மாதிரி, இந்த ஆகாரம்ங்கிறது ஒரு மருந்து மாதிரி அப்படின்னு பகவத் பாதாள் ஏன் சொல்றாரு? இந்த மாதிரி ஒரு உபமானம் கொடுத்து சொல்றதுக்கு என்ன தாத்பரியம், சொல்றதுல என்ன தாத்பரியம் அப்படின்னு கேட்டா, ஒரு வியாதி வந்தால் அதுக்கு ஒரு மருந்து எடுத்துக்கிற போது அது இனிப்பா இருக்கா கசப்பா இருக்கான்னு பார்க்க மாட்டோம். என்ன பண்ணுவோம்? எனக்கு ஒரு வியாதி வந்திருக்கு, இதை சரி பண்ணுவதற்கு இந்த மருந்தை நான் எடுத்துக்கணும். எங்க வெறும் இந்த பாவனை தான் நம்ம மனசுல இருக்கும். எனக்கு டாக்டர் வந்து இனிப்பா இருக்கிற மருந்து தான் கொடுக்கணும், எனக்கு அப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் என்ன கொடுக்குறாரோ அது வாங்கிக்கணும். ஏன்னா அப்படின்னு வாங்கிக்காம இருக்க முடியாது. மருந்து எடுத்துக்கணும், மருந்து வாங்கிக்கணும். ஆனால் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கணும். அப்புறம் அது இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்ல முடியாது. அது வியாதி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மருந்து வாங்கிக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த பசிங்கிறது மனிதனுக்கு இருக்கும். அதனால அது அது பசியே வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, அது மனிதனுக்கு இருக்கும். ஆனால் அதுக்கு என்ன கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுத்து, எது கொடுத்தா அது கம்மி ஆயிடுமோ அது கொடுத்தா போகிறோம். அதுலேயும் திருப்பி அப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லக்கூடாது. அதனால எனக்கு அது கிடைக்கலையே இது கிடைக்கலையே அப்படின்னு நீ யோசனை பண்ண வேண்டாம். இது இது இந்த இந்த ஒரு பசியை போக்கிக் கொள்வதற்கு உனக்கு என்ன கிடைக்கிறதோ, எவ்வளவு வேண்டி இருக்கோ அவ்வளோ மட்டும்தான் நீ எடுத்துண்டு மற்ற எல்லா சமயத்தையும் பகவத் சிந்தனத்துக்காக உபயோகம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றார். இப்போ உனக்கு இந்த பசிக்கு கொஞ்சம் கொடுத்தா போறோம், ஆனாலும் இது போராது போராது, எனக்கு இன்னும் வேணும் அது வேணும் இது வேணும் அப்படின்லாம் சொல்லி நிறைய அந்த சம்பாதனமே பண்ணிண்டு அந்த லௌகிக பிரபஞ்சத்திலேயே இருந்தோம்னா அவ்வளோ தேவையில்லை உனக்கு, இவ்வளோ பண்ணா போறோம். அப்போ மற்ற அதுலேயே இந்த சமயமெல்லாம் அதுலேயே போயிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இதுக்கு என்ன வேண்டி இருக்கோ அவ்வளோ வச்சுண்டு மற்ற அதுக்கு என்ன முயற்சி லௌகிகத்தில் என்ன பிரயத்னம் பண்ண வேண்டியிருக்கோ அவ்வளோ பண்ணிண்டு மற்ற சமயத்தை எல்லாத்தையும் பகவானுடைய ஆராதனம் பகவத் சிந்தனம் இதுக்காக நீ உபயோகம் பண்ணி, இந்த சாதனம் இந்த உபாசனத்துக்காக நீ உபயோகம் பண்ணிக்கணும் அப்படின்னு பகவத் பாதாள் சொல்றார். அதனால இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தை மனசுல வச்சுண்டு பகவத் பாதாள் இப்படி சொல்லியிருக்கார். க்ஷுத்வியாதிஷ்ட சிகிச்சைதான். இது வந்து ஒரு வியாதி, ஒரு வியாதியே பாரு, வியாதியா இதை நீ பாரு. அப்போ என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன எவ்வளவு பண்ணா போறோமோ அவ்வளவு பண்ணா போறோம், அதுக்கு மேல நீ ஆசை வச்சுக்க கூடாது. அது வேணும் இன்னும் அது வேணும் இது வேணும் அப்படின்னு பண்ணக்கூடாது. இதுக்கு ஏதோ ஒரு வேண்டி இருக்கும், எவ்வளவு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோ, மற்றது எல்லாத்தையும் விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசனை பண்றது, அதுக்காக நம்ம சமயத்தை எல்லாத்தையும் வீணாக்குறது அப்படியெல்லாம் பண்ண வேண்டாம். மற்ற நமக்கு கிடைச்ச சமயத்துல அது பகவத் பாதாள் இன்னொரு இடத்துல சொன்ன மாதிரி பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் அது பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் இப்பேற்பட்ட ஒரு உபதேசத்தை பகவத் பாதாள் அந்த க்ஷுத்வியாதிஷ்ட சிகிச்சதாம் என்கிற ஒரு வார்த்தையில இந்த மாதிரி இவ்வளவு அர்த்தத்தை அவர் சொல்லியிருக்கார். அதனால இந்த வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த சமயத்தை இந்த ஒரு பகவத் ஆராதனம் பகவன் நாம சங்கீர்த்தனம் இந்த உபாசனத்துக்காக உபயோகம் பண்ணிக்கணும். தத்வாரா இந்த ஒரு வாழ்க்கை.